அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் கரையை முதல் கரையை பார்க்க போகிறோம். நாளைக்கு ஒன்றாவது கரையாக இருக்கிறது ஜமாதுல் ஆஹிர். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய மாதம் சிறப்புமிக்க ஒரு மாதமாக நம்ம துவாவெல்லாம் ஓதுவோம். அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, நம்ம அலட்சியமான முறையிலே நேரத்தை கபூலாகக்கூடிய நேரங்கள் அறியாமல் இருக்கக்கூடிய அந்த 10 துவா கபூலாகக்கூடிய நேரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: دعاء سلاح المؤمنين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி இவன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். ஏராளமான துவாக்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹுவே பரக்கத்தான ஆரோக்கியமான அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹுவே எங்கள் எல்லோருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன். இன்னைக்கு நம்ம பெறா பார்க்க போகிறோம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒன்றாவது பிறையாக முடிவு செய்யப்பட்டுள்ளார்கள் ஜமாத் உலமா. அதனால் காசியில் எல்லாம் அறிவிப்பு வந்துவிட்டது. இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் நம்ம பெரிய மழை நாளாக பார்க்க முடியாட்டியும் தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் துவா ஓதுவோம். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி. ரப்பி வ ரப்புக அல்லாஹ் ஹிலால ருஷ்தம் வ கைர். ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக், ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக், ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக். அல்லாஹுவே ரஹ்மானே, பாதுகாப்பான வாழ்க்கை, உறுதியான உறுதிமிக்க நம்முடைய ஈமான், உறுதிமிக்க ஈமான் கொண்ட ஒரு வாழ்க்கை, அல்லாஹ் நிம்மதி பெற்ற ஒரு வாழ்க்கையாக, இஸ்லாமிய அர்ப்பணிப்பான ஒரு பிறையாக அல்லாஹ் எங்களுடைய பிறையை எங்களுக்கு யா அல்லாஹ் நீ அழகான ஒரு மாதத்தை தருவாயாக. பிறையுடைய இறைவனும் யா அல்லாஹ் எங்களுடைய ரப்பும் பிறையுடைய ரப்பும் அல்லாஹ் நீதான் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை எல்லாரும் கேட்கக்கூடிய அழகான ஒரு துவாவை நாம் எல்லாம் கேட்டு இந்த நாளில் சிறப்பான மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நேரங்களை துவா கபூலாக்கூடிய நேரங்கள் நமக்கு அது வச்சிருக்கார். அதுதான் இன்னைக்கு தலைப்பு, பேசக்கூடிய தலைப்பு. நம்ம வெள்ளிக்கிழமை இரவு, வியாழக்கிழமை இரவு, திங்கக்கிழமை இரவு, அது மாதிரி நோன்பு மாதம், பெருநா நாள், லைலத்து கதிர், பராத் ராவ், இதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்துக்கும் தெரியும், துவா கபூலாகக்கூடிய நேரம் என்று தெரியும். ஆனால் ஏராளமான நமக்கு எப்போதும் நேரங்கள் கபூலாகக்கூடிய நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம அலட்சியமாக தெரிந்தும் தெரியாமலும் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட எப்போதும் நம்ம எல்லாம் அறியாத ஒரு 10 நேரத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் துவா கபூலாகக்கூடிய நேரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அத்துவா சிலாஹுல் மூமின், துவா என்பது மூமினுடைய ஆயுதம். அந்த ஆயுதமான துவாவை நம்ம கையில் எடுத்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றி கொடுப்பான். ஆனால் அந்த நேரங்கள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய 10 நேரத்தை பார்க்க போகிறோம். வேகமாக நம்ம பார்க்குறோம். நேரம் குறுகியதாக இருப்பதனால அந்த நேரத்தை அப்படியே பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. முதலாவதாக அத்துவா பைன அதாய் வைக்காமா, அதாவது பாங்கு இக்காமத்து சொல்லக்கூடிய அந்த இடப்பட்ட அந்த நேரம். பாங்கு சொல்லி முடிச்சுட்டாங்க, இக்காமத்து சொல்ல போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடப்பட்ட நேரம் இருக்குமா இல்லையா, ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம். அந்த நேரம் அத்துவா மக்பூலத்துன், துவா கபூலாகப்படும் என்று நம்ம ஹதீசுகளை பார்க்கிறோம். இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்போ அந்த நேரத்தை நம்ம என்ன செய்யணும்? தொழுகைக்கு வரக்கூடிய அந்த நேரத்தை வந்து நம்ம தொழுது சுட தொழுது அப்படியே உட்காந்துடுறோம். அந்த நேரத்துக்கு துவா கபூலாகக்கூடிய நேரம். அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடப்பட்டுள்ள நேரம் அல்லாஹ் கபூலியத்தான நேரம். அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பது இபா செய்யக்கூடிய நன்மை அல்லாஹ் தஆலா எழுதுறான் நம்ம. அப்போ அந்த நேரத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். அதுதான் முதலாவது பாயிண்ட். துவா கபூலாகக்கூடிய பாயிண்டில் முதலாவது பாயிண்ட்டு பாங்குக்கும் இக்காமத்துக்கும் உள்ள இடப்பட்ட நேரம் உள்ள அந்த நேரம் துவா கபூலாகக்கூடிய நேரம் ஒன்றாவது. ரெண்டாவது அத்துவாவு இந்த சுஜூத், சுஜூது செய்வோமா இல்லையா, அந்த சுஜூது செய்யக்கூடிய நேரம் நம்ம சுஜூதிலே படுத்து துவா செய்யக்கூடிய அந்த துவா அல்லாஹ் கபூல் செய்து விடுவான். அப்போ துவாவை நம்ம எல்லா நேரங்களும் நம்ம தொழுகக்கூடிய நேரங்களை நம்ம கேட்குறோம். மற்ற நேரங்களை நம்ம என்ன செய்யலாம்? சுஜூதில் படுத்து நம்ம என்ன செய்யலாம்? தஸ்பீஹத்தையே ஓதிக்கலாம். சுப்ஹான ரப்பியல் அலா, சுப்ஹான ரப்பியல் அலா அப்படி ஓதுனாலே போதும், அந்த அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அந்த நம்முடைய தேவையெல்லாம் அவன் அறிந்து நம்ம கபூல் செய்து விடுவான். நம்ம தேவைகள்லாம் கேட்கணும்னு இல்லை, சும்மா நம்ம சுஜூதில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்ம படுத்துட்டு அல்லா இடத்துல நம்ம நேரம் கிடைக்கும் போது சுஜூதில் படுத்துட்டு அல்லா இடத்துல தஸ்பீஹத்தை ஒரு 5 தடவை, ஒரு 7 தடவை, 10 தடவை ஓதுனாலே அல்லாஹ் நம்முடைய குறைகளை தேவைகளை அல்லாஹ் அறிந்து நீ கபூல் செய்வான் என்று நம்ம இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். இரண்டாவது கபூலியத்து துவா கபூலியத்தான நேரம்.
மூணாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அத்துவாவு பஅத இந்தியாயி இந்த அதாய் சலாத்துல் மஃப்ரூத், அதாவது பிரதான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள். நம்ம அஞ்சு நேரம் தொழுது துவா கேட்குறோமா இல்லையா? தொழுது முடிச்சு கேட்கக்கூடிய துவா, இந்த துவாவும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கபூல் செய்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே கற்று தந்தாங்க. ஒரு தடவை சுபு தொழுகைக்கு பிறகு திரும்பி இருந்து மக்களை பார்த்து தொழுகைக்கு பின்னாடி துவா செய்வது அது கபூலியத்தான துவான்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மக்காவில் இப்போ வந்து துவா அஞ்சு நேரம் தொழுது முடிஞ்சோடனே அப்படி தவாஃப் செய்வாங்க. ஏன்னா அங்கே அந்த இடத்துல அது சிறப்பு. அப்போ எந்தெந்த இடத்துல சிறப்பு, நம்ம இடத்துல துவா சிறப்பு, மக்காவிலே தவாஃப் செய்வது சிறப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்களுக்கு உண்டான சிறப்பு எது அதான் செய்வாங்க. அதனால் கற்றுக் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதை என்ன செய்யணும், அந்த துவாவை அஞ்சு நேரம் தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவா கபூலியத்தான துவா. ஏன்னா நம்ம தொழுத உடனே எழுந்துச்சு போகிறவங்கள பார்க்குறோம். ஆனால் துவா கபூலியத்தான நேரம் அந்த தொழுகைக்கு பிறகு உண்டான நேரம். அது மூணாவது சிறப்பாக எழுதுகின்றார்கள். நாலாவது அத்துவா இந்த சஃபரி, பயனாளிகள். நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் போகிறோம், அது சுனத்தான முறையிலே அழகான முறையிலே நம்ம போகக்கூடிய நேரத்தில் துவா செய்வது துவா கபூலியத்தான நேரம். ஏன்னா ஏராளமான மக்கள் அந்த பயணம் போகும்போது வெளியே போகும்போது திடீர்னு அதை ஒரு யோசனை இல்லாமல் போகிறாங்க, வண்டியில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த மாதிரி எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி என்ன திடீர்னு நம்மளுடைய அந்த வாழ்க்கையே அல்லாஹ் சுப்ஹானஹு ஒரு பரக்கத்தான நேரம், பாதுகாப்பான நேரம். எனவே அந்த நேரத்தில் அந்த பயணத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் நம்ம பஸ்ஸில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், காரில் போகிறோம், வாகனத்தில் போகிறோம், டூ வீலர் போகிறோம். அந்த துவாவெல்லாம் ஓதிட்டு நம்முடைய தேவை என்ன தேவைக்கு போகிறோமோ அந்த தேவையை அந்த இடத்துல துவா செஞ்சு போனால் அது அல்லாஹ் கபூலாக்கி கொடுப்பான் என்று நமது இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். நாலாவது. ஐந்தாவது துவா கபூலாகக்கூடிய நேரம், துவா அவுகாத்து அல்லத்தி எஜ்தமியுல் முஸ்லிமூன் எதுக்குருன் அல்லாஹ். முஸ்லீம்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சு துவா செய்கிறாங்க, திக்ரு ஓதி விட்டு துவா செய்கிறாங்க, இல்முடைய மஜ்லிஸில் உட்கார்ந்து துவா செய்கிறாங்க. நம்மெல்லாம் இப்போ வீடியோவை பார்த்து ஏராளமான மக்கள் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேற்பட்ட 4 லட்சம் பேர் இந்த வீடியோக்களை பார்த்துருக்காங்கன்னு மெசேஜ் சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த குழுவாக பார்த்து நம்ம எல்லாம் துவா அவங்க எல்லாம் பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்க எல்லோரும் துவா செய்வோம். அப்போ அந்த துவா இல்முடைய மஜ்லிஸ் கேட்கக்கூடிய துவா அவங்க நிச்சயமாக கபூல் ஆகும். ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபோன் செய்ய சொல்கிறாங்க, கமெண்ட் சொல்கிறாங்க, துவா செய்ய சொல்கிறாங்க, பரக்கத்துக்கு துவா செய்ய சொல்கிறாங்க, ஆரோக்கியத்துக்கு கேட்குறாங்க, கடனுக்காக வேண்டி, கடன் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி, கடன் சீக்கிரம் முடிவதற்காக வேண்டி துவா செய்ய சொல்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு போவதற்கு உம்ராவுக்கு போக துவா செய்ய சொல்கிறாங்க, மேரேஜுக்கு துவா செய்ய சொல்கிறாங்க, வீடு இல்லாமல் வீடு கட்டுறதுக்கு துவா செய்ய சொல்கிறாங்க. இந்த மாதிரி துவா நம்ம இந்த வீடியோவில் இந்த ஜிக்ர் மஜ்லிஸில் நம்ம சொல்லுகின்ற துவா நம்ம கேட்குறோம், சொல்கிறோம், துவா செய்யணும்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். அப்போ ஒரு திக்ர் மஜ்லிஸு, குர்ஆன் மஜ்லிஸு, ஹத்தம் குர்ஆன் ஓதுறோம், இந்த மாதிரி நேரங்களை ஒன்று சேர்ந்து துவா செய்யக்கூடிய துவா நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். ஐந்தாவது சிறப்பாக எழுதுகின்றார்கள். ஆறாவது அத்துவாவு லஹரல் கைப், அதாவது ஒரு சகோதரர் நம்ம சகோதரனுக்காக வேண்டி நம்ம துவா செய்வது. உலக முஸ்லீம்கள் இப்போ இந்த சிரியா இங்கே நம்ம துவா செய்கிறோம். இதற்காக வேண்டி ஏராளமான மக்களுக்கு முஸ்லீம்கள் நம்ம முஸ்லீமீன் வல் முஸ்லீமாத் அல்லாஹ் ஹியாமின் வல் அம்வாத் 200 கோடி முஸ்லீம்களுக்கு நம்ம துவா செய்கிறோம். அந்த துவா அவங்களை செய்ய செய்ய நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நம்முடைய தேவையை கபூலாக்கிறார். அப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த துவா மூலமாக இப்போ நம்ம சகோதரன், நம்ம பக்கத்து வீடு எல்லா முஸ்லீம்களும் அந்த துவா அடங்கிடுறாங்க. முஸ்லீமீன் முஸ்லீமாத் மோமீன் மோமினா சொல்கிறோம். உலகத்துள்ள எல்லா முஸ்லீம்களும் இறந்து போன எல்லா முஸ்லீம் உலகத்தில் வந்து எல்லா முஸ்லீம்களும் துவா செய்யும் போது அந்த முஸ்லீம் எவ்வளோ முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு நன்மை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். நம்ம அவங்களுக்கு கேட்கும்போது நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகள் துவா செய்கிறாங்க. மலக்குகள் ஆமீன்னு சொல்கிறாங்க. நம்முடைய துவாவுக்கு உடனே கபூலாம் என்று எழுதுகின்றார்கள். அதனால் நம்ம நியத்து வச்சு நம்ம துவா கேட்கும்போது உலக அளவில் நமது சகோதரர்கள் மறைந்து நமக்கு முன்னால் இல்லாமல் நமக்கு நம்முடைய தோழர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகள், உறவுமுறைகள், நம்முடைய சொந்த பந்தக்காரர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லோத்துக்கும் நம்ம துவா செய்து கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த துவாவின் பகரமாக அவங்களுக்கு கேட்கும்போது நமக்கும் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளையும் அந்த மாதிரி கேட்ட துவாவை நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி தருகின்றார். அதாவது ஆறாவது. ஏழாவது அத்துவா வாலிதைன், பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவா. பெற்றோர்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் சந்ததிகளுக்கு கேட்டாங்க, இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி எல்லோரும் பெற்றோர் ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாஹுவே எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயா, எங்களுக்கு சிறு வயதிலே எங்களை எப்படி அவங்க இரக்கமான முறையில் பார்த்தாங்களோ அது மாதிரி நீ அல்லாஹ் அவங்களுக்கு இரக்கம் காட்டுவாயா என்று நம்ம வந்து பெற்றோருக்கு துவா செய்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துவா செய்கிறாங்க, எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளை ஆக்குவாய் என்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துவா செய்கிறாங்க. அப்போ அந்த இது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனே கபூலாக்கின்றான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துவா செய்வதும் பிள்ளைகள் பெற்றோருக்கு துவா செய்வதும் இது ஒன்று ஒன்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனே கபூல் செய்யும் காரணமாகத்தான் நம்ம யார் யாரும் சபிக்கக்கூடாதுன்னு சொல்லி எழுதுறாங்க. நம்ம நிறைய பெற்றோர்கள் கோபத்தில் பிள்ளைங்க ஏதாவது செய்கிற மூலம் கோபத்தில் செய்யும்போது நாசமாக போவ, நீ வழங்க மாட்ட, நீ உருப்படியா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, பெற்றோர்கள் சாபமிடுகின்ற பொழுது, கோபத்திலே வாயில் வந்தெல்லாம் பேசுகின்ற பொழுது அது துவா கபூல் ஆகிவிட்டால் என்னாகும்? நம்ம தான் அதுக்கு அந்த அந்த தப்புக்கு நம்ம தான் காரணம், அந்த சாபத்துக்கு நமக்கு தான் அது காரணம். நம்ம தான் அந்த குழந்தைங்க சரியில்லாமல் படிப்பு இல்லாமல் அவங்க தருதலையாக போயிட்டாங்கன்னு சொன்னால், அது வீணாக போயிட்டாங்கன்னு சொன்னால் யாருக்கு நஷ்டம்? எனவே தான் நம்ம வந்து அதை அந்த கோபத்தில் அந்த வார்த்தைகளை விடுறது பார்த்து விடணும். அந்த கோபம் நேரத்தில் அது சைத்தான் வருவான். பெற்றோர்கள் பிள்ளைக்குன்னு இல்லை, எல்லாருமே எல்லோருக்கும் சில சமயங்களில் கோபம் வரும். அந்த இடத்துல நம்ம வார்த்தைகளை பார்த்து பருவிச்சு நம்ம வந்து அந்த அந்த கோபத்தை மென்று விழுங்குவது தான் மூமின். அதுதான் அந்த மென்று விழுங்கக்கூடியவர் தான் வீரன் சொல்லி பெருமாள் சல்லல்லாஹு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு டேஞ்சரான நேரம். அப்போ அந்த நேரத்தில் கோபத்தை அடக்கி நம்ம வந்து வார்த்தைகளை கட்டுப்படுத்தி துவா செய்வது. பத்துவாக்கு பதிலாக அவங்களுக்கு துவா செய், நல்ல புத்தி கொடுறா அல்லாஹ்வே, நீ அந்த அந்த பாவத்திலேருந்து அந்த மகனாருக்கு என் குழந்தைக்கு தப்பி விளங்காமல் செய்கிறானே, விளங்காமல் சொல்கிறானே, நீ விளக்கத்தை கொடுப்பாயாக, நீ அறிவு கொடுப்பாயாக, இல்மு கொடுப்பாயாக என்று நம்ம மாறுதலாக இப்படி துவா செய்வது. செய்து மூலமாகத்தான் நம்ம மக்காவு இமாமுக்கு ஒரு இமாமு, மக்காவுடைய இமாமு ஆகக்கூடிய ஒரு சிறப்பு கிடைத்து தாயுடைய துவா தான் சொல்கிறாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேசி ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, என்னுடைய தாய், நான் ரொம்ப சேட்டை பண்ணுவேன், என் தாய் என்ன துவா செஞ்சாங்க, நீ மக்காவு ஒன்றை மக்காவில் இமாமா ஆக்கணும் அப்படின்னு துவா செய்வாங்க. கோபத்தில் அதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? பத்துவாக செய்யாமல் நல்லது செஞ்சு நல்ல துவா செய்தாங்க, உன்னையெல்லாம் மக்காவில் இமாம் ஆக்கணும், நீ அப்போ தான் உருப்பிடுவே, நீ அப்போ தான் ஓதுவே, அப்போ தான் நீ வந்து நல்லவனாக ஆகுவே. அந்த தாய் துவா செஞ்சாங்க. அது மாதிரி அந்த துவா அல்லாஹ் கபூலாக்கி மக்காவில் மதீனாவில் ஹரமையில் இமாமாக பணியாற்றுகின்றார்கள். அப்துல் ரஹ்மான் சுதேசி மிகப்பெரிய இமாமாக அந்த சவுதியில் இப்போ வந்து அவங்களுக்கு அந்த பதவி கிடைச்சுன்னு சொன்னால் தாயுடைய ஒரு துவா. ஏழாவது. எட்டாவது, அத்துவா இந்த துஹூலி ஹைசிமின சமா, மழை பெய்கின்ற பொழுது, மழை பெய்கிறது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குகின்ற பொழுது நம்ம அந்த நேரத்தை உள்ளே உட்காந்துக்கிட்டு தூங்குறது, குடிக்கிறது, வேலை செய்கிறது, ஆனால் துவா மறந்துடுவோம். அப்போ அந்த மழை பெய்கின்ற பொழுது நம்ம என்ன செய்யலாம்? அந்த தொழுகு நேரம் வந்தால், உதவு நேரம் வந்தால் அல்லா இடத்துல நல்ல நம்முடைய தேவைகளை துவா செஞ்சு அல்லாஹ் துவா கபூலாக்கி விடுவான். எட்டாவது. ஒன்பதாவது, அத்துவா மரீத், நோயாளியுடைய துவா. நோயாளியை நம்ம சந்திக்க போகிறோம், அவங்களுக்கு துவா செய்கிறோம், அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், நீங்கள் எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாறி மாறி துவா செய்கின்ற பொழுது அந்த துவா வந்து மலக்குமாருடைய துவாவை போன்று அல்லாஹ் கபூல் செய்து விடுவானாம். எப்படி மலக்குமாருடைய துவா எப்படி தட்டாதோ உடனே கபூல் ஆகுமோ, அது மாதிரி நோயாளிகளை சந்திக்கின்ற பொழுது நம்ம துவா செய்யக்கூடிய துவா, நோயாளி நமக்கு துவா செய்யக்கூடிய துவா, அது மலக்குமார்கள் துவா போன்று ஆகிவிடும் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அதே மாதிரி ஒன்பதாவது. பத்தாவது, அத்துவா மூமின் மூமினா முஸ்லிமீன் ஒரு முஸ்லிமாத் அல் அஹியா மின்ஹும் அல் அம்பாத். உலக முஸ்லீம்கள் எல்லோருடைய துவாவும் அவுலியாக்களுடைய துவாவும் அல்லாஹ் கபூலியத்தான துவாவாக. அதான் நம்ம சலாம் சொல்கிறோம், முசாஃபா செய்கிறோம், மூமின் மூமினுக்கு துவா செய்கிறோம், நல்ல முஸ்லீமுக்கு முஸ்லீம் துவா செய்கிறோம். இந்த மாதிரி துவா செய்கின்ற பொழுது உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு கபூல் செய்வான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான ஹதீஸ் வருது. அது நம்ம தெரியறதுக்காக வேண்டி உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உம்ராவுக்கு போகக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உமரே எனக்கு துவா செய்யுங்க.
ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு துவா செய்யணும் அப்படின்னு என்ன கடமை இருக்குது, என்ன தேவை இருக்குது? நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றார்கள். உயிருக்கு மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே எனக்கு துவா செய்யுங்க. அவங்க எங்கே போகிறாங்க? உம்ராக்கு போகிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது மாதிரி மூமின்களுக்கு துவா செய்கின்ற பொழுது துவா கபூலியத்தாகும் என்று 10வது துவாவாக சொல்லித் தருகின்றார். இதெல்லாம் வந்து நம்ம அலட்சியமான முறையிலே துவா கபூலாக்கூடிய நேரமெல்லாம் அறிந்து அறியாத செயலாக எடுத்துக்கொள்கின்றார்கள். எல்லோருக்கும் வெள்ளிக்கிழமை துவா கபூலாகும், பெருநாளுக்கு துவா நோன்பு திறக்கும் போது நோன்பு வைக்கின்ற பொழுதெல்லாம் துவா கபூலும் தெரியும். ஆனால் எப்போது நமக்கு வாழ்நாளில் துவா கபூலாக்கூடிய நேரம் இந்த துவா நேரமெல்லாம் இருக்குது என்று அறியாமல் இருப்பாங்க. அறிந்தவங்க சேறு செய்து எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரத்தை எல்லாம் பயன்படுத்தி துவா செஞ்சு அல்லாஹ் நம்முடைய துவாவெல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே எல்லோரையும் நீ அறிவாய், உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் மூமின் முஸ்லீம் இறந்தவங்க எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து, ஈமானை கொடுத்து, இஸ்லாத்தை கொடுத்து, எல்லோரும் ஜன்னத்தை கொடுத்து உயர்ந்த அந்தஸ்துகளை சுவனத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கிய தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.